இந்த கோமதிக்கா இப்படி பண்ணாலும் நினைச்சு கூட பார்க்கலையே அவிய வீட்டுல இப்படி ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது இதை யாட்ட சொல்லாம அந்த கலர் குருவிக்கிட்ட சொல்லியிருக்காவ அவியல் நான் என் அக்கா மாதிரிலாம் நினைச்சேன் இப்படி யாட்ட சொல்லாம போயிட்டாவல ஏன்ட்ட சொல்லியிருந்தா இதுதான் நல்ல ஐடியாலாம் எல்லாம் சொல்லியிருப்பேன் கோமதிக்கா கிட்ட இதை பத்தி கேட்டே ஆகணும் கோமதிக்கா இக்க கோமதிக்கா வெள்ளனையில இருந்து இந்த பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன் தேய்ச்சி முடிஞ்ச பாடுல வீட்டுல கிடக்கும் போது அது இந்த சத்தியம் வேலைஞ்சு தராளா ரிமோட்டை தூக்கிட்டு இந்த டிவி முன்னாடியே உட்காந்துருக்கா ஏ சத்தியா ஏட்டி சத்தியா

நீங்களக்கா இப்படி பண்ணியே கோமதிக்கா குவாமதிக்க உங்களுக்கு சுத்தி வந்தேன் இப்படி ஏண்ட சொல்லாம இருந்திருக்கிய சின்ன பொண்ணு நீ என்ன சொல்ல எனக்கு புரியலமா கோமதிக்கா ஏண்ட சொல்லாம எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டீங்களா அதான பரல கிடக்குற அண்டாவலாம் அள்ளிப்பட்டு விளக்குறிய ஏ சின்ன பொண்ணு நேத்து பார்த்தா கழுவலமா அத நிறைய கிடக்கு இல்ல குவாமதிக்கா அந்த கலர் குருவி கிட்ட கூட நீங்க சொல்லிருக்கிய ஏண்ட தான் சொல்லல ஏ சின்ன பொண்ணு நீ அதையே சொல்ற ஏ சின்ன பொண்ணு சின்ன செய்யலமா ஏக்கா எதுக்கா சின்ன விஷயம் நம்ம வீட்டுல நடக்க ஒரு விசேஷம் அது யார்ட்ட சொல்லாம இருந்திருக்கிய ஐயா சின்ன நான் லட்சுமி கிட்டயும் யானுக்கிட்டயும் போய் சொல்லலமா நானும் உங்க அண்ணன் பேசிட்டு இருந்த பத்தியா அப்ப அவளா வந்த பத்திக்க அதனால அவளுக்கு அது தெரிஞ்சிட்டுமா என்ன இருந்தாலும் கலக்குறவே சொல்லி எனக்கு தெரிஞ்சுக்க கூடாது காமதிக்கா எனக்கு உங்க மேல ரொம்ப வருத்தமா இருக்கு ஏ சின்ன புண்ணி வருத்தப்படாதமா இதுல அப்படி என்னதான் இருக்கு பிறவினக்கா அவள சொல்லி தான் நீங்க முடிவே எடுத்துக்கலாம் ஏதோ அண்ணாச்சி கடைக்கு உங்களை கூட்டி போய் சாமான்லாம் வாங்கி தரேன் சொன்னானா ஆமா சின்ன புண்ணி சொன்னா இக்கா அவ சொன்ன கடைக்கு போக முடி மாட்டீங்களோ ஏன் சின்ன நானும் உங்கள் அண்ணன் எதுவும் முடிவு பண்ணலைம்மா என்னலாம் வேணுமோ அது எளிய தான் வச்சிருக்கோம் அப்புறமா தான் போய் வாங்கணும் பார்த்துக்க அதனால் நீங்கள் ரொம்ப மோசம் கோமுதிக்கோ இப்படி யாருண்ட்ட சொல்லுருதி பொருங்க சின்ன புன்னே நீ அது நினைக்கிற மாதிரி பெரிய விஷயம் இல்லைம்மா நம்ம சத்தியாக இருக்கால்ல அவளுக்குதாம்மா பிறந்த நாள் வருது பத்தாவது பிறந்த நாளில் அதான் சிம்புளாக கொண்டாடலாமான்னு நினைச்சிட்டு இருந்தோம் ஏக்கோ ரொம்ப சக்தியாக இருக்கு பிறந்தநாளுக்கோ ஏதாட்ட எப்படிக்கோ சொல்லம்புறுப்பியோ ஏன் சின்ன புண்ணே வாண்ட்டா எப்படிம்மா சொல்லாமல் இருப்பேன் இத பத்தி நானும் உங்கள் அண்ணன் பேசிகிட்டு அன்னைக்கு லட்சுமி பாத்திரத்தை கொண்டு தர வந்தா பத்துக்க அப்ப என்னக்கான் கேக்கும் போது இப்படி பிறந்த நாள் கொண்டாட போறமான்னு சும்மா சொன்னேமா ஆரம்பி காமதிக்கா சும்மா வச்சு அவளுக்கு சொல்லிருக்கிய சின்ன பொண்ணு வாண்டதெல்லாம் நான் வேற யாருக்காவது சொல்லுவானாமா இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படலாமா ஆனாலும் நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது காமதிக்கா சோறுலாம் போட முடியல ஏ சின்ன பொண்ணு எல்லாரையும் கூடலாமா நம்ம தெருல இருக்க இந்த அஞ்சாறு வீட்டையும் கூப்பிடணும் அப்புறம் சத்தியோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேரை கூடணும் பத்துக்க கேக்க வெட்டி சிம்பிளா பிறந்த நாள் கொண்டாடுவோமா எல்லாருக்கும் நைட்டுக்கு பிரியாணி சாப்பாடு செய்யலான் இருக்கேன் ஏ காமதிக்கா பிரியாணி வெளிய ஆர்டர் பண்றீங்களா நீங்களே தெரியல கோமதிக்கா ஏ சின்ன பொண்ணு ஒரு 15 பேர் தானமா வருவாவே இதுக்கு எதுக்குமே வெளிய ஆர்டர் கொடுத்துட்டு நம்மளே பண்ணிரலாம் ட்ரை பண்ணி பாத்துக்க நீ இருக்கல சின்ன பொண்ணு எனக்கு எல்லா உதவி நீ பண்ணப் போற நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சுடுவோமா நீ இல்லாம அக்கா ஏதாவது முடிவெடுப்பனா ஆ அப்படி சொல்லுங்க கோமதிக்கா நீங்க அந்த சொல்லறவன அந்த கலக்குருவி என்ன ஆட்ட ஆடுன தெரியுமா கோமதிக்கா யான்ட்ட தான் முதல்ல சொல்லியிருக்காவே என்னதான் வான்னு கூப்பிட்டுருக்காவே நான் தான் அவைய கூட காடிக்கு போறேன் அது செய்ய போறேன் இது செய்ய போறேன்னு சொல்றாக்கா அய்யே சின்னப் நான் அப்படி எல்லாம் சொல்லல ஏம்மா உன்னை விட்டு நான் ஏதாவது செய்வனா சின்னப் அப்படி சொல்லுங்க கோமதியக்கா கோமதிக்கா अपन ஜாமால வாங்க எங்க போலாம்னு இருக்கீ சின்னப் பொண்ணு நாம எப்பவும் வாங்குவலாமா அந்த முட்டை ஆனே மளிகை கடல்ல சாமா பத்துக்க காய்கறி நம்ம அண்ணாச்சி கிட்ட வாங்குவமா அட கோமதியக்கா காய்கறிக்கு ஒரு கடை மளிகை ஜாமானுக்கு ஒரு கடைக்கா அலைவியே எல்லா பொருளும் இருக்கு ஒரே கடைக்கு போங்கக்கா சின்னப் பொண்ணு எல்லாம் எப்படியும் ஒரே கடைலயே கிடைக்கும் கோமதியக்கா உங்களுக்கு விஷயமே தெரியாதா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் எல்லாம் இருக்குக்கா அங்க போனீங்க காய்கறி மளிகை ஜாமா பழம் எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு வந்துடலாம் சின்ன பொண்ணு என்னமா சொல்ற எல்லாம் ஒரே இடத்தையும் கிடைச்சிருவோம் பெரிய பெரிய கடை வேற சொல்றியே வேலை அதிகமா இருக்க போதுமா இப்ப நம்ம அண்ணாச்சு கிட்ட வாங்கணும் ஐயா வேலை குறைச்சு தருவேன் நமக்கு தெரிஞ்சவிய பாத்தியா அந்த கடை நமக்கு யாரையும் தெரியாது குறைச்சு தர மாட்டாமா நம்மளுக்கு அதெல்லாம் கட்டுப்படி ஆகுதுல்ல ஏ கோமதிக்கா இந்த மாதிரி பெரிய பெரிய கடையில நிறைய ஆப்பர் போட்டுருப்பாவே அதனால நம்ம அண்ணாச்சி கடையில வாங்குற மாதிரி விலை கம்மியாவே வாங்கிட்டு வந்துடலாம் கோமதிக்கா ஒருவாட்டி போய் வாங்கி தான் பாப்பமா வாங்கலாம் யா சின்ன பொண்ணு தெரியாத இடத்துல போய் வாங்கி எடுத்துக்குமா ஏக்கா ஏன் அப்படி சொல்றிய ஏன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா கோமதிக்கா வாங்கலாம் போய் பார்த்து வாங்கி தந்துருவோமே கோமதிக்கா சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னு வைங்களா எல்லாமே ஒரே இடத்துல கிடைச்சிரும் வாங்கிட்டு வந்துடலாம்க்கா இப்போ இங்க நோடி வாங்கினீங்கன்னு வைங்களா அந்த கடைக்கு ஒரு வாட்டி அந்த கடைக்கு ஒரு வாட்டி தான் அழையணுக்கா நம்மளுக்கு வீணான அழைச்சல் தானே நம்ம அங்கேயே போய் வாங்கும் கோமதிக்கா என்னமா சின்ன பொண்ணு சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறியே சரி நீ ரொம்ப ஆசைப்படுறாளா இந்த வாட்டி அங்கேயே போய் வாங்கி பார்ப்போம்

சீக்கிரம் இந்த பாத்திரத்தெல்லாம் கழட்டி கிளம்புவோம் பாத்திரத்தை சீக்கிரமாக கழுவிட்டு கிளம்பலான்னு பார்த்தா இந்த சத்தியா இந்த சொம்பு எடுத்துகிட்டு வரலையேண்ணா கேட்டி சொல்லி நேரம் மட்டும் இப்போ நீ வரல அங்கேயே வந்து சம்புட்டி இப்படி ஏ இந்த பிள்ளையை கத்தி கத்தி குட்டி என் டீ தான் கழுவிட்டு வந்துடணும் லிஸ்ட் ஆமா சின்ன என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் லிஸ்ட்ல எழுதிட்டேமா அப்படியே கோமதிக்கா எழுதிட்டீளோ சரி வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம் ஆ சரிமா சின்ன பொண்ணு வேல எல்லாம் குறைச்சு போடுவல்ல ஆமா கோமதிக்கா எல்லாம் குறைச்சு தான் போடுவே நீங்க நிறைய பொருள் வாங்குவீல்ல நிறைய ஆஃபர் இருக்கும் கோமதிக்கா வேல கம்மியா இருக்கும் அதனால நான் உங்களை அங்க கூட்டிட்டு போறேன் ஆ சரிமா சின்ன பொண்ணு வா போவோம் கோமதிக்கா கோமதிக்கா இங்க கோமதிக்கா நில்லுங்கக்கா ஏ சின்ன பொண்ணு லட்சுமி தாமா கூப்பிடுறா நின்னு என்னன்னு கேட்டு போமா கோமதிக்கா எங்கக்கா போறிய அட அறிவு கிட்ட கலக்குருவி போகும்போது எங்க போறேன்னு கேக்குறியே அந்த காரியம் விளங்குமா நான் உன்ன கேக்கல வளந்த மாடு கோமலி கிட்ட கேட்டேன் நீ எங்கயாவது போய் தொலையா ரஷ்மி நானும் சின்ன பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறமா ஏக்கா சூப்பர் மார்க்கெட்டுக்கா எதுக்கு போறிய என்ன வாங்க போறிய ஐயோ கலக்குருவி நாங்க எங்க போனா வளந்த என்ன எதையும் வாங்கிட்டு போறோம் ஏ வளந்த மாடு நீ பேசாதே லட்சுமி நானும் சின்ன பொண்ணும் சேர்ந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறேமா சத்திய பிறந்தநாளைக்கு நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்கலாமா அது எல்லாத்தையும் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கலாம்னு இருக்கும் பாத்துக்க கோமதிக்கா அங்கெல்லாம் போவாதிக்கா வெலை அதிகமாக இருக்கும் நான் தான் அண்ணாச்சி போய் வாங்கி தரேன்னு சொன்னீங்களாக்கா அங்கேதாக்கா வேலை கம்மியாக போடுவாதே நம்மளும் அரிச்சு பேசி வாங்கிட்டு வரலாம் லட்சுமி சின்ன பொண்ணு அங்கே போனால் நல்லா இருக்குன்னு சொல்றாளமா அங்கேயும் நிறைய ஆப்பர் இருக்குமாலா இக்கா அது பெரிய கடைக்கா ஆப்பர் இருக்குன்னு சொல்லியே வில அதிகமாக தான் போடுவாங்க நம்மளுக்கு அதில் கட்டுப்படியாவது கோமதிக்கா நீங்க போவாதியே ஏ கலக்குருவி கோமதிக்கா கூட்டுறதுக்கு பொருள் நல்லதா இருக்கும் நிறைய இருக்குமா எல்லாம் கோமதிக்கா வேலையும் கம்மி பண்ணி தருவா நீ சொல்றா ஏ ஒரு வாட்டி சூப்பர் மார்க்கெட்ல வாங்கி பாப்போமா இருக்கும் போயிட்டு வரேன் நான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த கோமதிக்கு இந்த வளந்த மாடு கூட போறவள அவ கோமதிக்காவ நல்ல மாட்டி விட போறா பின்னாடியே போவ என்ன நடக்குன்னு பாப்பமே கோமதிக்கா கோமதிக்கா நில்லுங்கக்கா நான் உங்க கூட வாரேன் கோமதிக்கா கோமதிக்கா இதுதான் நான் சொன்ன சூப்பர் மார்க்கெட் எம்மாடியோ என்ன பெரிய கடையா இருக்கே சின்ன பொண்ணு பாத்தீல கோமதிக்கா இவ்ளோ பெரிய கடையா இருக்கு இந்த கடைக்காரன் எப்படிக்கா தான் வேலைய போடுவான் அறிவு கட்ட கலக்குருவி வெளியே இருந்து பார்த்தாலே உனக்கு எப்படி தெரியும்? நான் வேலைய குறைச்சிடுவானா இல்லையா انت உள்ள வந்து பாரு அப்போதான் நான் சொல்றதை நீ நம்புவ. एवளவு ஆபறதுக்கு போது एवளவு வகாமையா புழுவாங்களா? ஆமா ஆமா உங்க தாத்தா தான இந்த கடைய வச்சிருக்கவே நல்லா வேலைய குறைச்சி போடுவான். என்னது தாத்தாவா? இல்ல உங்க தாத்தா ரொம்ப நல்ல விரு சொன்னேன். ஏ லட்சுமி உள்ள போய் என்னன்னு பார்த்துட்டு வருமா? என்னவோ கோமதியக்கா இந்த மரம் தம்பி உள்ள போறதுனால நல்லது இல்லக்கா?

அதனால பெரிய பெரிய கடையில பொருள் வாங்குவ இந்த ஜாலரா ரெண்டு என் கூட போதும் தெரியலையே வாவுமா உள்ள என்ன பண்றவனு போய் பார்த்துட்டு பாத்துட்டு வருவோம் ஏ சின்ன பொண்ணு இது கடையா வேற என்னமாமா இவ்வளவு பெருசா இருக்கு நிறைய லைட் போட்டுருக்கவ எந்த பக்கம் பார்த்தாலும் வருஷ வருஷம் பொருளை அடிக்கலாமா வச்சிருக்கவ கோமதிக்கா இதாக்கா சூப்பர் மார்க்கெட்டு இங்க எல்லா பொருளும் இருக்கும் பாத்துக்கோங்க வீட்டுக்கு தேவையானது அனைத்தும் இருக்கும்க்கா பாத்திரம் கழுவுற சோப்பில் இருந்து வீடு பிடிக்க விளக்குமாறு வரைக்கும் எல்லாம் வாங்கிக்கலாம்க்கா சமைக்கிறதுல கடுகள் இருந்து காய்கறி பழம் அரிசி அது இதுன்னு ஒன்று விடாமல் எல்லாம் இங்கே இருக்கும் காமதிக்கா ஏ சின்ன பொண்ணு எல்லாம் இங்கே இருக்குமா அட ஆமா காமதிக்கா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்கும் அதான் இதுக்கு சூப்பர் மார்க்கெட் பேர் வச்சிருக்காங்க ஓ அப்படியாமா நல்ல பெரிசாதாமா இருக்கு புள்ள வந்தது நல்ல சிலு சிலேன்னு காத்து வருது என்னம்மா கோமதிக்கா கடை புள்ள ஏசி போட்டிருக்காவுக்கா அப்ப குழு குழுன்னு தானே இருக்கும் என்னம்மா சொல்றா சின்ன பொண்ணு இவ்வளவு பெரிய கடப்புள்ள ஏசி போட்டுருக்காவளா அப்ப கரண்ட் புள்ள நிறைய வருமா கரண்ட் புள்ள இவ்வளவு வந்தா என்ன காமதி இருக்கா அதான் நீங்க ஜாம வாங்குறீங்களா இல்ல நல்ல வேலைய கூட்டி வாங்குறோம் பாத்துக்கோங்க அதுல இந்த கடை கரண்ட் அவன் வீட்டு கரண்ட் எல்லாத்தையும் கட்டி போடலாம்ல லட்சுமி அப்படியாமா குவாமதிக்கா அவ சொல்றதெல்லாம் கேட்காதிக்கா அவ வந்ததுல இருந்தே உங்களை பொருள் வாங்க விடாம தடுக்கிற குவாமதிக்கா நீங்க அவ பேசலாம் கேட்காதியே வாங்க குவாமதிக்கா நாங்க முள்ள போய் பாப்போம் என்னெல்லாம் இருக்குது ஏன் வளர்ந்த மாடு முதல்ல அந்த அக்காவுக்கு வந்து தோழி வண்டி எடுத்துக்கூடு லட்சுமி தோழியா

எனக்கு வேண்டாம் லட்சுமி நான் நடந்தே வந்துருவேன் ஐயோ கோமகிக்கா தோழி வண்டியில பொருள் வச்சுதான்க்கா தள்ளுவ பொங்கல வச்சு தள்ள மாட்டாவே ஐயே அப்படியே லட்சுமி எனக்கு இது தெரியாம போச்சம்மா ஏ சின்ன பொண்ணு அப்பா நீ இப்ப என்ன தோழி வண்டி எடுத்துருவாமா கோமதிக்கா அந்த வண்டியை நான் எடுத்து வரேன் கோமதிக்கா முதல்ல அந்த கலக்குருவி கிட்ட சொல்லுங்க அது ஒண்ணு டோலி வண்டியில கோமதிக்கா ட்ராலி இது இவளுக்கு தெரியல பாத்துக்கோங்க அதான் நம்மளையும் கடைக்கு போகாதீங்க போகாதீங்கன்னு தடுக்கா லட்சுமி உனக்கு அந்த வண்டி பேர் தெரியாதாமா ஆ அது கோமதிக்கா எனக்கு எல்லாம் தெரியும் கோமதிக்கா ஏதோ வாய் தவறி ட்ராலிக்கு பதிலா டாலி வந்துட்டு இந்த வளந்த மாடு ஓவர் தான் பண்றாக்கா என்னமோ போலச்சிமி நான் எனக்கு தான் ஒண்ணு தெரியாது நினைச்சேன் உனக்கு தெரியல போல இருக்கே ஏ சின்ன பொண்ணு உனக்கு தான் எல்லாம் தெரியுது நீ நீ இந்த கடையில எல்லாத்தையும் காட்டுமா அந்த வண்டியை எடுத்துட்ட ஆ சரி கோமதிக்கா வாங்க இந்த பக்கமா போவோம் நம்மள அசிங்கப்படுத்தி சிரிக்கணும் அந்த வளந்த மாடுக்கு ரொம்ப ஆனந்தமா தான் இருக்கும் போல இருக்கு ஏ உமா இவையெல்லாம் உண்மையிலே பொருள் வாங்க தான் வந்திருக்கா உமா ஆமாக்கா வா உமா என்னெல்லாம் வாங்குறவனு போய் பார்ப்போம் சரிக்கா ஏ சின்ன பொண்ணு என்னம்மா காய்கறி அடிக்க வச்சிருக்காவே அந்த பக்கம் ஒரே பருப்பு வகையா இருக்கு மசாலா பொருள் எல்லாமே இருக்கே வெளிநாட்டு காய்கறி நிறைய இருக்கம்மா கோமதிக்கா நான் அப்பவே சொன்னேன் எல்லாம் இங்க இருக்குன்னு இந்த ட்ராலி நீங்க பிடிங்கக்கா உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எடுத்துக்குள்ள போடுங்க நம்ம கடைசியா பில்லு போட்டுக்கலாம் ஆ சரிம்மா தள்ளுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கே தொட்டடனே மிதுவா நவுண்டு போதே கோமதிக்கா அது அப்படி தான் மிதுவா போவோம் மிதுவா தள்ளிட்டு போங்க எனக்கா லட்சுமி இங்க பாத்தியா இந்த வெங்காய தாளும்பா உள்ள ஸ்பிரிங் ஆனியனு அது அண்ணா கிடைக்குது பாத்தியா ஆரஞ்சு பழத்துல நாலஞ்சு வகை வச்சிருக்காங்க பாரு ஆமா கோமதிக்கா எல்லாம் நல்லா தான் இருக்கு பழமே வாங்கன்னு நினைச்சேன் லட்சுமி எல்லாம் நல்லா இருக்கிறத பார்த்தா வாங்கணும்ல தோணுது கோமதிக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குக்கா புள்ளி போடும்போது பாத்துக்கலாம் ஆ சரிம்மா சின்ன பொண்ணு நான் அந்த பக்கம் எல்லாம் போயிட்டு வந்து அப்புறம் வாங்கிக்கிறேன் ஆ சரிக்கா ஏ உமா

நம்ம பிரியாணி தானே செய்ய போறோம் பருப்புல நமக்கு வேண்டாம்ல இந்த பக்கம் பூரா பழத்தெல்லாம் அடிக்க வச்சிருக்கு வாழைப்பழம் மாம்பழம் ஆரஞ்சு பழம் கிவி அது இதுன்னு கிடக்கு இனி இந்த டிராகன் ஃப்ரூட் இருக்கானே இது கோமதிக்கா என்ன டிராகன் ஃப்ரூட்லாம் கேக்கியே ஏ சின்ன பொண்ணு இந்த பிள்ளை சொல்லி நான் கேட்டிருக்கமா டிராகன் ஃப்ரூட் டிராகன் ஃப்ரூட்னு ஒரு நாள் கண்ணால பார்த்தத இல்லமா அத எங்கனக்குள்ள இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன் கோமதி அக்கா இங்கனக்குள்ள எங்க டிராகன் ஃப்ரூட் இருந்த மாதிரி தெரியலையேக்கா நம்ம வரும்போது வலது பக்கம் கொஞ்சம் பழம் அடிக்க வச்சிருந்தானே தெரியுமா அங்கனே இருந்துக்கா நீங்க பார்க்கல

உன்னால தூக்கிட்டு அலைய முடியும் கொஞ்ச நேரம் அதுல உட்காரு நானும் கோமதி அக்காவும் மாத்தி மாத்தி தள்ளிக்கிட்டே வரோம் ஏ சின்ன பொண்ணு குழந்தைங்கள வைக்கவாம இத வச்சிருக்கவே ஆமா கோமதி அக்கா லட்சுமி நீ உட்காந்துக்கமா நான் அப்படியே மெதுவா தள்ளிட்டு வரேனே கோமதி கொஞ்சம் மெதுவா தள்ளுங்க அக்கா பயமா இருக்கு பயப்படாத கள குருவி உன்னால ஒண்ணும் தள்ளி கீழ விட மாட்டோம் பத்திரமா கூட்டிட்டு போய் வரோம் பாரு இந்த சைடு புள்ள தின்னு பண்டமா அடிக்கிட்டிருக்கானே சின்ன புள்ள கூட்டி வந்தா நவள விடாதப்பா கோமதி அக்கா நிறைய தின்பண்டா இருக்கு பாத்தீங்களாக்கா ஆமா லட்சுமி நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இத்தனை பண்டமா இருந்துச்சு இப்போ பாரு சைஸு கொண்ணும் வயசு வித்தியாசமா இருக்கு இக்கா இங்க பாருங்கக்கா பச்சை மாவு அரிசி மாவு கோதமாவு புட்டு மாவுன்னு வரவையா மாவு இருக்குக்கா ஐயா ஆமலட்சுமி இதுல ஒரு பத்து பாக்கெட் எடுத்து போடுங்க ஐயா பத்து நாளைக்கு டிபனுக்கு எந்த பிரச்சனை இல்லமா ஆம கோமதிக்கா வாங்குங்க யூஸ் ஆகும்ல ஏ சின்ன பொண்ணு நடந்து நடந்து எனக்கும் கால் வலிக்குமா என்னையும் வந்து வண்டியில உட்கார தள்ளிட்டு வாயா ஏ கோமதிக்கா அந்த கலக்குறிவு தான் அறிவு கொடுத்தனமா நடந்துக்கிறா நீங்களும் ஏ சின்ன பொண்ணு என்னமா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டா ஏ மாடு காமாリカதா ஆசை படுறவல்ல தூக்கி உக்கார வை இங்க ரெண்டு பேரும் சேர்த்து தள்ளிட்டு போ ஆமா ரெண்டு பேரும் நோகாம வண்டில உட்காந்துட்டு வாங்க நான் தள்ளி விடுறேன் ஏ சின்ன பொண்ணு கொஞ்சம் ஜூர தள்ளிக்கிட்டு வாமா அப்புறம் நீ உக்கார அக்கா தள்ளிட்டு வரேன் அம்மா இக்கா நேசமாली நோக்கறது தள்ளவீலோ ஆமா சின்ன பொண்ணு சத்தியமா தள்ளுவேன் அக்காவ நம்ப மாட்டியா ஆ சேரிக்கா யார் இருக்காங்க தள்ளிய ரெண்டு பேரும் நல்லா ஆனந்தமா ஏறி உட்காந்துட்டீயே நான் தான் போல இருக்கே மாச்ச பராம தள்ள சின்ன பொண்ணு நான் வேணா அப்புறம் வந்து தள்ளறேன் வளந்த மாடி வண்டி தள்ள சொன்னா ஏதோ ஊருட்டிக்கிட்டு இருக்கா வேகமா போக வேண்டியதுதானே இப்படி மெதுவா போனா இன்னைக்கு ஷாப்பிங் பண்ணி முடிக்கிறது இப்ப பாரு கலக்குறவி ஏன் ஏ சின்ன பொண்ணு பைய போ மெதுவா மெதுவா ஏ சின்ன பொண்ணு ரொம்ப வேகமா போறமா வண்டி நிறுத்தி இப்ப பார்க்க எப்படி நிறுத்துறேனே ஐயோ காமெடிக்கா நிறுத்த முடியலையே இழுத்து பார்த்தால வண்டி என்ன சேத்து இழுத்துட்டலா வருது ஐயோ சின்ன பொண்ணு பாத்து எதிரியா போய் மோதிர போறோம் ஏ ஓமா அவிய மூணு பேரும் எங்க உமா ரொம்ப நேரமா ஆளை காணோம் ஏக்கா எல்லாத்தையும் வாங்கிட்டு பேர் பாவலோ ஐயா உமா இல்லையே உமா பில்லு போடுற இடத்துல இருந்து இப்போதான் நம்ம வந்தோம் அங்கதான் தான் ஒருத்தரையும் காணலையே ஆமாக்கா இங்கே எங்கேயாவது தான் இருப்பாளு உமா நல்லா பாரு அவியே மூணு பேர் மேலேயும் கண்ணு வச்சிகிட்டே தான் இருந்தேன் உமா ஒரு நிமிஷம் இந்த கடையை பார்த்து மேறண்டியும் பாத்தியா அந்த கேப்ல மூணு பேரும் இசுக்கி போயிட்டாளுவ ஐயக்கா இப்போ அம்பச்சாச்சும் ஒரு கிலோ ஆரஞ்சு வாங்கிட்டாங்கக்கா ஏ இல்லுவ ஆரஞ்சை பத்தி பேசணும் வையான்

ஐயோ போச்சே போச்சே மல்லிகை ஜாமா வாங்க வந்து இப்படி மொத்தமா தள்ளுட்டு கொண்டுட்டாளுவளே அடி பாவிவளா சும்மா நண்ணு வேடிக்கை பார்த்தவள மேல வண்டி ஏத்திட்டீங்களே ஏ சின்ன பொண்ணு வண்டியை மெதுவா தள்ளு மெதுவா தள்ளுன்னு சொன்னே இப்படி வவ்வாள் மாதிரி தலையில தங்க விட்டுட்டியே ஏன் வளர்ந்த மாடு இந்த கூட்டுக்குள்ள இருந்து வெளியேடு உள்ள வச்சு அடத்திருக்க கொஞ்சம் பொறுமையா இருக்கல குருவி நானே இங்க தவந்துகிட்டு இருக்கேன் மெதுவா எந்திரிச்சாதான் தூக்க முடியும் வசந்தியக்கா எல்லா பண்டமும் கீழே கொட்டி போச்சுக்கா